சுயம், இதையே ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் செல்ஃப், சுயம்புலிங்கம் என்று சொல்வார்கள். இதையே வேறு விதமாக தான் தோன்றி, தான் தோன்றீஸ்வரர், தான் தோன்றி அம்மன் என்றெல்லாம் சொல்வார்கள். சுயம் என்பது ஆனால் வேறு, சுயமாக சிந்திப்பது. நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நமக்கென்று ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் வரும். அதுதான் சுயம், செல்ஃப். சிந்திப்பது, சுயமாக சிந்திப்பது. அப்படி சிந்தித்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தர்கள் என்றாலே அவர்கள் சுயமாக சிந்திப்பவர்கள். அவர் பிறந்தவுடனே அவர் சித்தராக மாறிவிட மாட்டார். பல அனுபவங்கள் நேரடியாக அவர்கள் தெரிந்து கொண்டு இதெல்லாம் எப்படி என்று அவர் சிந்தித்து அதன் பிறகுதான் அவர் அவருடைய கருத்தை வெளியிடுவார். அதுதான் சித்தர்களுடைய இது. உடலை பற்றியும் இருக்கும், மருத்துவத்தை பற்றியும் இருக்கும், வாழ்வியலை பற்றி இருக்கும், எல்லாமே அதில் இருக்கும். சுயமாக சிந்திப்பது. பொதுவாக பல விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை அவர்கள் வெளியிடுவார்கள். அதில் சொந்த கருத்தையும் கலந்து விடுவார்கள். உதாரணமாக சுகி சிவம் அவர்கள் அருமையாக பேசுவார். அவர் மதத்தை பற்றி பேச மாட்டார், வாழ்க்கை முறை பற்றி பேசுவார். அருமையான பேச்சாளர். அதுபோல கரு ஆறுமுக
அவ்வளோ பெரிய கேன் எடுத்து போனாலும் அவன்.
கரு ஆறுமுக சாமி அவர்கள், கரு ஆறுமுக நா இல்லையே, கரு ஆறுமுக தமிழர். அவர் மிக மிக அருமையாக எல்லாவற்றையும் பேசுவார். ஆனால் அவர் சைவ சமயத்தை தூக்கி பிடிப்பவர். ஆனால் சமீப காலமாக அவருடைய காணொளிகளை தினமும் நான் காதால் கேட்டு வருகிறேன். மிக மிக சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நான் அதை பலருக்கு பகிர்வதும் உண்டு. அப்படி சுயமாக சிந்திப்பவர்கள் வெகு சிலரே. இந்த பட்டினத்தாரை எடுத்துக்கொள்ளலாம், அருணகிரிநாதரை எடுத்துக்கொள்ளலாம், ராமலிங்க அடிகளாரை எடுத்துக்கொள்ளலாம், ரமண மகரிஷியை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் இது போல மகரிஷிகள் பலர் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சுயமாக சிந்தித்து அவர்களுடைய கருத்து எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளும் அளவில் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். எது சரி எது தவறு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால்தான் சுயம், செல்ஃப் நாலேஜ் என்று சொல்வார்கள், செல்ஃப் எவாலுவேஷன் என்றும் சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மற்றவர்களை பின்பற்றாமல் நாமே சிந்தித்து சில முடிவுகளை செய்கிறோம். அது சிலருக்கு பாராட்டுதலையும் தரும், சில நேரத்தில் அது விமர்சனங்களுக்கும் உள்ளாகும். அதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். நமது கருத்து நமது, ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளட்டும், இல்லை தூக்கி போட்டுவிட்டால் போட்டுவிடட்டும், அதில் என்ன? இது என்னுடைய கருத்து, இதை சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, நான் சிந்தித்து தானே சொல்கிறேன் என்பது சிலருடைய கூற்று. அதுபோல சுயமாக நானும் சிந்தித்து பல விஷயங்களை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிட்டு வருகிறேன். எனக்கு நல்ல ஆதரவு இருக்கிறது. பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இதையெல்லாம் மகிழ்ச்சியைத்தான் தருகிறது. விமர்சனங்களும் சில நேரத்தில் வரும், அதை பொருட்படுத்த வேண்டாம், பொருட்படுத்துவது இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.